வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் ஆந்திரா ஸ்பெஷல் மஷ்ரூம் கிரீன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் சித்து சிவுறதில் சீவி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஸ்பூன் சோம்பு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மெத்தி அதையும் சேர்த்துக்கோங்க. அரைத்த விழுதில் கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை அரைக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து நம்ம தாளிப்பை பார்ப்போம். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒன்றுன்றதை நீங்கள் 2 வெங்காயமாக கூட சேர்த்து கொள்ளலாம். அதை நான் பேனில் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, மஷ்ரூம் எல்லாத்தையுமே நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுக்கணும். கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அதாவது அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர நல்லா வதக்கி கொடுப்போம். தக்காளி ஜூஸ் இறங்க வதக்கி கொடுப்போம். ஒரு தட்டு போட்டு நான் மூடி வச்சிட்டேங்க. இதை பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி எடுத்து தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுத்து பாருங்கள். இந்த கிரேவிக்கு வெங்காயம் நீங்கள் 2 வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், 2 தக்காளி கூட எடுத்துக்கலாம். நான் 4 பேருக்கு செய்கிறதுனால எனக்கு இந்த அளவு போதுமானது. இப்போ நல்லா வதங்கி எடுத்து அடுத்த கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி அதையும் நான் பேனில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி வதக்கும் போது கொத்தமல்லி சேர்த்துறதுனால நல்ல ஒரு மணம் தரும். இப்போ நல்லா வதங்கி எடுத்து பாருங்கள். அரைத்த விழுதை அடுத்து நம்ம இது நல்லா வதங்கினதும் பேனில் சேர்த்துடலாம்.
ஒரே காரம். தூங்காலாம்.
இந்த மாதிரி கிரீன் மஷ்ரூம் கிரேவி ஆந்திரா ஸ்பெஷல் ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிட அனைத்திற்கும் உகந்ததாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. அடுத்து நான் அரைத்த விழுதை சேர்த்துட்டேன். அரைத்த விழுதை சேர்த்துட்டு வதக்கி கொடுக்கும்போது க்ரீன் கலரில் மஷ்ரூம் அந்த கிரேவி பதம் வேணும்னா நம்ம தண்ணி சேர்க்கலாம். கிரேவி பதம் நமக்கு வேண்டாம்னா இப்போ எண்ணெய் கூடுதலாக 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேண்டாம்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், பெரட்டெல்லாம் நம்ம இந்த மாதிரி வறுத்து கூட எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, க்ரீன் கலரில் சூப்பராக அருமையாக இருக்குது. இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து வறுக்கிறதா இருந்தால் நீங்கள் மிளகுத்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ரெண்டுமே ஒரே ஸ்பூனில் மெஷர் பண்ணி எடுத்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ கலந்து கொடுங்க. மிளகாய்த்தூள் தேவை இல்லை என்றால் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், க்ரீன் கலரில் ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. அரை ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் நான் அதையுமே சேர்த்துட்டு வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நல்லா வதங்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணீர் நான் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி விடுறேன். ஏன்னா கொதித்து அது அப்படியே சுருண்டு வரணும், நல்லா எண்ணெய் பிரியணும். நல்லா கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடுறேங்க. மூடிட்டு நல்லா கொதித்து சுருளை வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். கிரேவி வந்து நல்லா கொதி வந்துடுத்துங்க. நம்ம கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நான் மூடி போட்டு மூடிட்டேன். உள்ள ஒரு முறை திறந்துட்டு மறுபடியும் கலந்து கொடுத்து பாருங்கள், நல்லா கொஞ்சம் கெட்டி பதம் வந்துடுத்தோம். இப்போ கடைசி ஸ்டேஜில் ஒரு பழுத்த தக்காளியை கையில் இந்த மாதிரி பிழிஞ்சு விடணும். அதோட சுவை வந்து நல்லா அருமையாக இருக்கும். தக்காளி வந்து கடைசியாக ஒரு 5 நிமிடம் இந்த மாதிரி தக்காளியை கையில் பிழிந்து விட்டு கலந்து கொடுத்து கொதிக்க வச்சு நல்லா சுருள சுருள கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளியை கலந்து கொடுத்துட்டேன். இப்போ கிரேவி பதம் ரெடி ஆகிடுது. ஒரு 5 நிமிடம் வச்சுட்டு நான் பவுலில் மாற்றிட்டேன். பாருங்கள், அழகாக மேலே கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக அருமையாக ஆந்திரா ஸ்பெஷல் கிரின்மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடுது. இது ஏன் கிரின்மஷ்ரூம் கிரேவின்னு சொல்கிறாங்கன்னா, கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி சேர்த்து அரைப்பதனால் கிரின்மஷ்ரூம் கிரேவி என்று சொல்லப்படுகிறது. இது வந்து சுவை அருமையாக வித்தியாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.